இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் படித்த ஒரு அற்புதமான பிரார்த்தனையை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இது ரவீந்திரநாத் தாகூர், கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பிரார்த்தனை. இறைவா, ஆபத்துகளிலிருந்து என்னை பாதுகாக்கும்படி நான் பிரார்த்திக்க மாட்டேன். ஆனால் ஆபத்துகளை எதிர்நோக்கும் அச்சமற்ற தன்மையை எனக்கு கொடு. என் வேதனைகளையும் வலிகளையும் மறக்கும்படி உன்னை நான் கெஞ்ச மாட்டேன். ஆனால் அவற்றை வெல்லும் இதயத்தை எனக்கு கொடு. வாழ்க்கை போராட்டத்தில் நான் துணைவர்களை நாடி நிற்க வேண்டாம். ஆனால் என் சொந்த பலத்திலேயே போராட அருள் புரி. பொறுமையற்ற பயத்தில் என்னை பதற்றமடைய செய்ய விடாதே. ஆனால் என் சுதந்திரத்தை காக்க எனக்கு பொறுமையை கொடு. வெற்றியை மட்டும் உன்னிடம் யாசித்து பெறும் கோழையாக என்னை ஆக்கிவிடாதே. என்னுடைய தோல்விகளையும் நான் ஏற்று உன்னுடைய அருளால் வெற்றியடையும் வாய்ப்பினையும் அருள் புரிவாயாக அப்படிங்கிற ஒரு ரவீந்திரநாத் தாகூரினுடைய அற்புதமான பிரார்த்தனையை தினசரி வாழ்வில் கடைபிடிப்போமாக. நன்றி, வணக்கம்.